ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி நாலு புள்ளி மூணில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறோம்? ஆறு பழ ச சர பாட்டில்களின் விலை ரூபாய் இரநூத்தி பத்து எனில் நாலு பழ சர பாட்டில்களின் விலை என்னன்னு கேட்டுக்கிறாங்க. ஆறத்தோட விலை இரநூத்தி பத்து ரூபா, நாலோட விலை வந்து எவ்வளோன்னு, அப்போ குறைவும் தான். ஆறோட விலை வந்து இரநூத்தி பத்து ரூபா, நாலுனா அதோட விலை வந்து குறையும் தான். அப்போ பாருங்கள், இதுக்கு ஆன்சர் தேவையான தேவையான விலை எக்ஸ் என்க. அப்போது பழரச பாட்டில்களின் எண்ணிக்கை பாட்டில்களின் எண்ணிக்கை அதுக்கப்புறம் இங்கே பழரச பாட்டில்களின் விலை பாட்டில்களின் விலை ரூபாயில். அப்போ எவ்வளோ பாட்டில்? ஆறுக்கு இரநூத்தி பத்து ரூபா, நாலுக்கு தெரியாது, அதனால எக்ஸுன்னு போட்டுக்கோ. அப்போ இது நேர் விகிதத்தில் தானே இருக்குது. இப்போ பாருங்கள், ஆறுலேருந்து இது குறையுதுன்னா இதுவும் குறையும், அதனால இது நேர் விகிதத்தில் இருக்குது. அப்போ பழரச பாட்டில்களின் பாட்டில்களின் எண்ணிக்கை குறையும் போது குறையும் போது அதன் விலையும் விலையும் குறையும். அப்போ எனவே இவை நேர் விகித தொடர்பை பெற்றுள்ளது தொடர்பை பெற்றுள்ளது. அப்போ நேர் விகிதத்தில் இருந்துச்சுன்னா அது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா X one by Y one is equal to X two by Y two. X one என்னது? ஆறு பை இரநூத்தி பத்து is equal to நாலு பை எக்ஸு. அப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்குனிங்கன்னா ஆறு பெருக்கல் எக்ஸ் is equal to நாலு பெருக்கல் இரநூத்தி பத்து. ஆறு இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ எக்ஸ் is equal to ஆறு பெருக்கல் இரநூத்தி பத்து பை ஆறு. அப்போது ரெண்டு மூ ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு, இது மூ ரெண்டு ஆறுன்னு வரும். ஓர் மூணு மூணு, ஏழு மூணு இருபத்தொன்று, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும், எழுபது. அப்போது எக்ஸ் is equal to ரெண்டு பெருக்கல் எழுபதுனா எக்ஸ் is equal to நூற்றி நாற்பது. அப்போ எவ்வளோ விலை இருக்குன்னா நூற்றி நாற்பது விலை. அப்போது கடைசி என்ன எழுதலாம்னா தேர்ஃபோர் நாலு பழரச பாட்டில்களின் பாட்டில்களின் விலை ரூபாய் நூற்றி நாற்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது அஞ்சாவதுக்கு ஆன்சர்.